வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை புதுமைப்பித்தன். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
மலையில இருந்து தற்கொலை பண்ணிக்க போன வேல்விழிய பிரதாபசிம்மரோட ஆளான வீரையா பார்த்துடுறான். ஆனா அது துன்முகியோட மக அப்படிங்கிற மேட்டர் அவருக்கு தெரியாது. வேல்விழிய காப்பாத்தி ஆறுதல் சொல்லி அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறார். இந்த சமயத்துல இன்பவல்லியை கட்டி வச்சு புதுமை பித்தனை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி சித்திரவதை பண்றாங்க. நீங்க என்ன சித்திரவதை பண்ணாலும் அது வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க இன்பவல்லி. அப்ப அங்க இருந்த நிறைய டப்பாவை கட்டி அதுக்குள்ள இருக்கிற பாம்புகள் எல்லாம் உன்னை கொத்தி கொத்தி கொல்லும் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை எல்லாம் அவங்க கிட்ட எடுத்து விடுறாங்க. பாம்பை பார்த்தா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்பவல்லி மட்டும் விதிவிலக்கா? இன்பவல்லி ரொம்ப பயப்படுறாங்க. எல்லா பாம்புகளும் இன்பவல்லி பக்கத்துல வந்து நிக்குதுங்க. ரொம்ப விவரமா பிரதாபசிம்மனும் சித்திரகுப்தனும் தள்ளி போய் நிக்கிறாங்க. அப்ப திடீர்னு இளவரசன் மகுடி ஊதிக்கிட்டு உள்ள வர்றார். மகுடி சவுண்ட் கேட்டதும் அந்த பாம்புகளோட கவனம் அவர் மேல திரும்பிடுது. அவரை பார்த்ததும் இன்பவல்லிக்கு பயங்கர சந்தோஷம். மகுடி ஊதிக்கிட்டே எல்லா பாம்புகளையும் எடுத்து திரும்ப அந்த பெட்டிக்குள்ளே போடுறார் இளவரசர். இளவரசர் எப்படி கரெக்ட் டைம்க்கு அங்க வந்தார் அப்படிங்கிறது பிரதாபசிம்மனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் தெரியவே இல்லை. பிரதாபசிம்மர் கிட்டையும் சித்திரகுப்தன் கிட்டையும் அந்த பாம்பு பெட்டியை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு இளவரசர் பயம் காட்ட அந்த ரெண்டு பேரும் பயந்து அந்த இடத்தை விட்டே ஓடி போயிடுறாங்க. பிரதாபசிம்மனும் சித்திரகுப்தனும் ஓடி போன உடனே இன்பவல்லி கிட்ட ஆதரவா இளவரசர் பேச, அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே பிரதாபசிம்மனும் சித்திரகுப்தனும் வீரர்களோட வந்து இளவரசரை இழுத்துட்டு போக ட்ரை பண்றாங்க. போக மாட்டேன்னு இளவரசர் அடம் பிடிச்சாலும் கடைசியில அவரை இழுத்துட்டு போயிடுறாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் பிரதாபசிம்மர் இன்பவல்லி கிட்ட என்ன சாக துணிஞ்சிட்டியா அப்படின்னு கேட்க, அதுக்கு இன்பவல்லி என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க என்ன அரண்மனைக்கு வர சொன்னதும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்ன ஆட சொல்லுவீங்க, பாட சொல்லுவீங்க, இனிமையா பேசி என்னை வழி அனுப்புவீங்க அப்படின்லாம் நான் நினைச்சேன் அப்படின்னு அவங்க சொல்ல, அது எல்லாத்தையும் நான் செய்யறேன், உன்னை என்னோட மகாராணியாவும் ஆக்குறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீ அந்த முகமூடிய பத்தின ரகசியத்தை சொல்லு அப்படின்னு சொல்றார். அதுக்கு இன்பவல்லி, அவனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பு கிடையாது, ஆனா அவனை பிடிச்சு தர வேண்டிய பொறுப்பு என்னோடது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பெண்ணால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறார் சேனாதிபதி. அதுக்கு இன்பவல்லி, அந்த முகமூடிக்கு என் மேல மோகம், என்னையே வட்டமிட்டுட்டு இருப்பான், அவன் வர்ற டைம் நான் அரண்மனைக்கு செய்தி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவா அப்படின்னு ஆர்வமா கேட்கிறார் பிரதாபசிம்மர். உங்களை விட அவன் எனக்கு முக்கியமா, உங்ககிட்ட கோட்டை கொத்தாளம் எல்லாம் இருக்கு, அவனும் ஒரு அன்னக்காவடி கொள்ளைக்காரன் அப்படின்னு சொல்றாங்க இன்பவல்லி. சரி, நான் உன்னை நம்பி இப்ப விடுதலை செய்யறேன், ஆனா நீ அவனை பிடிச்சு தரலைன்னா உன்னோட நாடக மன்றத்தை அடியோட நாசமாக்கிடுவேன் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டு அவங்களை கட்டி வச்சிருக்கிற கைத்தை அவிழ்த்து விடுறார் பிரதாபசிம்மர். உடனே சந்தோஷமா இந்த செகண்ட்ல இருந்து அதுதான் என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்றாங்க இன்பவல்லி. உடனே ஆசையோட அவங்க பக்கத்துல வர்றார் பிரதாபசிம்மர். ஆனா இன்பவல்லி அவரை விட்டு கொஞ்சம் விலகி போய், அவனை பிடிச்சு கொடுக்காம நான் உங்களை தீண்டவே மாட்டேன், இது கடவுளறிய சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே, சீக்கிரமா என்னோட சபதத்தை நிறைவேத்துங்க, இந்த கட்டழகர் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு போய் வரேன் மகாராஜா அப்படின்னு அவர்கிட்ட விடைபெறுறாங்க. அதை கேட்டதும் பிரதாபசிம்மருக்கும் பயங்கர சந்தோஷம். சீக்கிரமா நல்ல செய்தி அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்புறார் பிரதாபசிம்மர். இதே சமயத்துல வேல்விழியை காப்பாத்தின வீரையா அவங்க கிட்ட உனக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லையான்னு கேட்க இல்ல அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க வேல்விழி. வீரையா கிட்ட அரசாங்க மருத்துவர் துன்முகிய உங்களுக்கு தெரியுமான்னு வேல்விழி கேட்க, ஓ நல்லா தெரியுமே, அரசாங்க எதிரி ஆகிட்டதால அவரை நான் தானே கொன்னேன் அப்படின்னு சொல்றார் வீரையா. இதை கேட்டது வேல்விழிக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னது நீங்களா அப்படின்னு வேல்விழி ஆச்சரியப்பட, ஆமா, தளபதியோட உத்தரவை எல்லைக்கோட்ட தலைவனா நான் நிறைவேற்றுறது என்னோட வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உனக்கு இவ்வளவு ஆச்சரியம் அப்படின்னு வேல்விழியை கேட்கிறார். இல்ல நீங்க எல்லைக்கோட்ட தலைவனா அப்படின்னு கேட்கிறாங்க வேல்விழி. உடனே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, அரண்மனை மருத்துவர்னு ஆரம்பிச்சே அது என்ன அப்படின்னு வீரையா கேட்க, அது நான் அவர் இருக்கிற தெருவுலதான் என்னோட வீடும் இருக்குன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. கெட்டதுலயே ஒரு நல்லது மாதிரி இந்த விஷயம் மூலமா தன்னோட அப்பாவை கொன்னது இளவரசர் இல்ல அப்படிங்கிற விஷயம் வேல்விழிக்கு விளங்கிடுச்சு. வேல்விழி எதுவுமே பேசாம இருக்கிறத பார்த்து வீரையா அவங்க கிட்ட, என்னம்மா கொலைகாரன் நினைச்சு பயப்படுறியா, நான் உன்னை என்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆதரவா சொல்றார். அதுக்கு வேல்விழி, என்னோட உயிரை எடுத்துடணும் அப்படிங்கிற முடிவோட வந்தேன், ஆனா உங்களை சந்திச்சதுக்கு அப்புறமா அந்த முடிவை நான் மாத்திக்கிட்டேன், அவரை பத்தி தவறா நினைச்சிட்டேன், அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகும்போது யாருமா அப்படின்னு வீரையா கேட்க, அவர்னு ஆரம்பிக்கிறவங்க உடனே தன்னை சுதாரிச்சுக்கிட்டு ஆண்டவனை சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆண்டவனோட அருளே அருள், அதனாலதான் சாக போன உன்னை என்னோட கண்ணுல காட்டியிருக்கார், இனிமே நீ இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்றார் வீரையா. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்றாங்க வேல்விழி. அப்பதான் அவரோட பேர் கேட்கல அப்படிங்கிறது அவருக்கு ஞாபகம் வர, உன்னோட பேர் என்னம்மா அப்படின்னு கேட்கிறார். உண்மையான பேரை சொன்னா மாட்டிக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பெயரை சிந்தாமணி அப்படின்னு சொல்றாங்க வேல்விழி. ஜீவகன் புதுமைப்பித்தன் கெட்டப்ல இன்பவள்ளிய பார்க்க வர்றார். தன்னை பத்தி விவரம் கேட்க பிரதாபசிம்மர் வர்ற மேட்டரையும் சொல்லிட்டு தன்னோட பிளானை இன்பவள்ளி கிட்ட சொல்றார். பிளான் என்னன்னா, பிரதாபசிம்மருக்கு மதுவை கொடுத்து அவரோட முத்திரை மோதிரத்தை எப்படியாவது எடுத்துடணும். அந்த முத்திரை மோதிரத்தை வச்சு ஜீவகன் அவரோட அப்பாவை காப்பாத்திடுவார் அப்படிங்கறதான் பிளான். உடனே இன்பவள்ளி ரொம்ப சந்தோஷமா, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜாக்கிரதையாயிரு, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடக குழு தங்குற இடத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார் ஜீவகன். இன்பவள்ளி பிரதாபசிம்மனை பாட்டு பாடி டான்ஸ் ஆடி வரவேற்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா அவங்களோட ட்ரூப் டான்சர்ஸும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டு பாடிக்கிட்டே இன்பவள்ளி பிரதாபசிம்மரை ஒரு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அவருக்கு மதுவை கொடுக்கறாங்க. வெளியே அந்த டான்சர்ஸ் எல்லாம் சித்திரகுப்தனுக்கு மதுவை கொடுக்கறாங்க. மதுவை குடிச்சு குடிச்சு உள்ள பிரதாபசிம்மரும் வெளியே சித்திரகுப்தனும் மயங்கிடுறாங்க.
அப்ப அங்க இருந்த புதுமைப்பித்தன் மயங்கின பிரதாபசிம்மன் இருக்கிற ரூமுக்குள்ள நுழைஞ்சு அந்த முத்திரை மோதிரத்தை எடுத்துட்டு இதை வச்சு என்ன என்னெல்லாம் பண்றேன் பார் அப்படின்னு இன்பவள்ளி கிட்ட சொல்றார். இன்பவள்ளி மேல சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அவங்கள ஒரு நாற்காலியில உட்கார வச்சு அவங்கள கட்டி வச்சுட்டு அங்க இருந்து போயிடுறார் ஜீவகன். இந்த முத்திரை மோதிரத்தை வச்சு ஜீவகன் அவரோட அப்பாவை காப்பாத்திடுவாரா? எப்படி காப்பாத்துவார்? வீரையா கிட்ட இருக்கிற வேல்விழி எப்படி இளவரசரை சந்திப்பாங்க? இது எல்லாத்தையும் வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.